அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பதி கோவிலுக்கு, திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுக்கு நாம் போகும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய முறைகள் அப்படின்ற ஒரு தலைப்பை தான் நாம் இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருக்கு. ஸோ லைக்ஸும் நல்லா பண்ணுறாங்க. இதுக்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோவில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலும் அதையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நான் என்னென்ன வந்து என்னுடைய வீடியோவை வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. திருப்பதி கோவிலை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம், நிறைய விஷயங்களை நம்ம வந்து படிச்சிருப்போம், நிறைய விஷயங்களை வந்து நம்ம மற்றவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இப்படி திருப்பதி கோவிலை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட திருப்பதியை பற்றி ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அது போகிறத நம்ம கண்டினியூ பண்ணலாம். எப்படி போகணும், எந்த முறையில் நம்ம போகணும், எந்த முறையில் சென்றால் நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இதில் சொல்கிறேன். முதல்ல திருப்பதி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்தியாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணிய ஸ்தலம், ஒரு ஆன்மீக ஸ்தலம். அதாவது உலகத்திலே வந்து ரெண்டாவது பணக்கார கடவுள் அப்படின்னா அது திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலை தான் சொல்லுவாங்க. முதல் வந்து வேட்டிகன் சிட்டியில் இருக்கிற அந்த சர்ச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாவது வந்து நம்மளுடைய இந்தியாவில் நம்ம பாரத தேசத்தில் இருக்கிற இந்த திருப்பதி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பணக்கார கடவுள், அதாவது நல்ல மக்கள் அதிகமாக கூடுற இடம், நல்ல உண்டியல் வசூல் ஆகிற இடம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அதுக்கு நிறைய புகழ் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட திருப்பதி தலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்திரனுடைய பார்வை அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்தலம் அது. சந்திரனுடைய பார்வை அதிகமாக இருந்தாலே வந்து அந்த இடத்துல வந்து செல்வங்கள் அதிகரிக்கும் அப்படின்வாங்க. எந்த இடத்துலலாம் சந்திரன் வந்து ஆதிக்கம் இருக்குதோ அந்த இடத்துல செல்வ சுபிட்சம் கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம் தான் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி திருக்கோவில் அவர்கள். அந்த கோவில்களில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நம்ம எப்போ போய் தரிசனம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒவ்வொரு வீடியோவாக நான் அடுத்தடுத்து போடுறேன். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி கோவிலுக்கு நம்ம போகிறது எப்படின்றத பார்க்கணும். சில பேர் வந்து சொல்லுவாங்க, திருப்பதி போயிட்டு வந்தால் எனக்கு திருப்பம் வந்துருச்சு. சில பேர் சொல்லுவாங்க, திருப்பதி கோயிலுக்கு போனால் எனக்கு செட் ஆகலை, எனக்கு திருப்பதி பெருமாள் வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த ராசிக்காரர்கள்லாம் திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியல. உண்மையில வந்து எந்த கோவிலுக்கும் எந்த ராசிக்காரங்களும் போகக்கூடாது அப்படின்னு ஒரு நியதி கிடையாதுங்க. எல்லா கோவிலுக்குமே எல்லாருமே போகலாம். கடவுள்ன்றது பொதுவானவர். நம்ம இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, அந்த கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு பாகுபாடெல்லாம் நம்ம என்றைக்குமே வச்சுக்கக்கூடாது. ஏன்னா என்றைக்குமே கடவுளுன்றவர் ஒரு நமக்கு மேற்பட்ட ஒரு சக்தி. அந்த சக்தி இருக்குன்னு நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி பாகுபாடுகள்லாம் நம்ம வந்து கன்சிடரே பண்ணக்கூடாது. சில பேர் வந்து போடுறாங்க, இந்த ராசிக்காரர்கள் வந்து திருப்பதிக்கு போகக்கூடாது, இந்த ராசிக்காரர்கள் போகக்கூடாது, இந்த ராசிக்காரர்கள் மட்டும்தான் போகணும் அப்படின்னா இது வந்து எந்த வகையில் நியாயம்ன்றது எனக்கு தெரியல. ஸோ வந்து இந்த மாதிரியான ஒரு தவறான ஒரு விஷயத்தை நம்ம என்றைக்குமே கன்சிடர் பண்ணவே கூடாது. ஸோ நம்மளுடைய எண்ணத்தில் திருப்பதி பெருமாள் கோவிலை நம்ம எப்படி தரிசனம் செய்கிறோம், நம்ம முன்னோர்கள் வகுத்த தரிசன முறையை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது முதல்ல நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, திருப்பதி கோவில் போகிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா ஃபேமிலியாக போகிறோமோ, இல்லை நம்ம மட்டும் தனியாக போகிறோமோ, இல்லை சில பேர் வந்து ஆண்கள் மட்டும் போவாங்க சில ஃபேமிலியில், சில பேரில் வந்து ஃபேமிலியாக போகணும்னு விருப்பப்படுவாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக ஒரு குடும்ப சகிதமாக போய் தரிசனம் செய்வது தான் முறை. சில நேரங்களில் வந்து ஃபேமிலியை விட்டுட்டு சிங்கிளாக போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவாங்க. ஒரு சில பேர் மலையை சுற்றிட்டு வருவாங்க. அதை வந்து அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப போவாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஃபேமிலி சகிதமாக போய் நம்ம அவரை பார்த்துட்டு வர்றது, அவரை தரிசனம் செஞ்சுட்டு வர்றது தான் உத்தமம். அப்படி நாம் முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நாம் வந்து குலதெய்வத்துக்கு நாம் வந்து அவங்க குலதெய்வத்துடைய உத்தரவை நம்ம வாங்கணும். அதாவது குலதெய்வத்துடைய உத்தரவு வாங்கணும் அப்படின்னா குலதெய்வத்தை நினச்சிக்கணும். குலதெய்வத்துக்கிட்ட நம்ம நினச்சி நம்மளுடைய குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்துக்கிட்ட இது போல் நான் திருப்பதி பெருமாள் கோவிலுக்கு நான் சென்று வருகிறேன் அப்படின்னு சொல்லி முழு மனதாக வேண்டிக்கிட்டு முடிந்தால் ஒரு ரூபாய் காணிக்கையை முடிச்சு வைக்கணும். ஏன்னா நல்ல வெற்றிகரமாக சில பேருக்கு வந்து தடங்கள் ஏற்படும். அந்த தடங்கள்லாம் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக குலதெய்வத்தை நம்ம வேண்டிக்கிறோம். குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அந்த முடிச்ச வந்து குலதெய்வத்துடைய ஃபோட்டோ பக்கத்தில் நம்ம வச்சிடணும். இது முதல் முறை, இதுதான் முதல் படி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பதி கோவிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா முடிந்த அளவிற்கு நாம் எப்போ முயற்சி எடுக்கிறோமோ, எந்த தினத்தில் நம்ம போகிறோம் அப்படின்றத நம்ம முதல்ல கன்சிடர் பண்ணிக்கணும். ஏன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வார விடுமுறை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ சனிக்கிழமையில முடிஞ்ச அளவுக்கு நம்ம போகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. காரணம் கூட்ட நெரிசல், நம்ம தரிசனம் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அதனால் வார நாட்கள்லேயே நம்ம போயிட்டு வரலாம். அப்படி வார நாட்களில் போகும்பொழுது வியாழக்கிழமை தேர்ந்தெடுப்பது நல்லது. ஏன்னா வியாழக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா நிர்மாலய தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரிசனத்தை பெருமாள் அவர்களுக்கு வந்து பண்ணுவாங்க. அதாவது அவருக்கு வந்து அலங்காரமே இருக்காது. பெருமாள் அவர்களுக்கு அலங்காரமே இருக்காது. வெறும் துளசி மாலையை மட்டும் அணிவிச்சு அவருடைய நாமத்தை எடுத்துருவாங்க. எடுத்துட்டு துளசி மாலையை மட்டுமே வச்சுருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம தரிசனம் பண்ணால் பெருமாளுடைய பார்வை நம்ம மேலே படும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதை வந்து இன்னும் சில பேர் கடைப்பிடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து அந்த தினத்தை நம்ம வந்து சூஸ் பண்ணுறது நல்லது. சரி, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம கிளம்புறோம் அப்படின்னா முதல்ல நம்ம கிளம்புற அன்னைக்கு, இப்போ நம்ம காலையில் கிளம்புறோம் அப்படின்னா குளிச்சுட்டு நம்ம அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நாம் வந்து பெருமாளுடைய படத்தான நின்றுட்டு நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கணும். முதல் விஷயம் பிரார்த்தனை செஞ்சுட்டு வடக்கு பார்த்து நம்ம உட்கார்ந்துக்கணும். அதாவது வடக்கை நம்ம பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கணும். தெற்கு பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முதுகு பகுதி வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். அப்படி இருந்து நம்ம வடக்கை பார்த்து உட்கார்ந்துக்கிட்டு ஒரு பச்சை பட்டு துணி அல்லது பச்சை சாதாரண துணி நாம் எடுத்துக்கணும். அந்த பச்சை சாதாரண துணியில ஒரே ஒரு துண்டு கற்பூரம், பச்சை கற்பூரம், அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம அதில் வச்சிடணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு பட்டைன்னு சொல்லப்படுகிற அந்த பட்டை, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து முன்னோர்கள் சொன்ன ஒரு வழிமுறை. இதை வந்து சித்தர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து அந்த பட்டையையும் இந்த பச்சை கற்பூரத்தையும் அந்த பச்சை துணியில வச்சு நல்லா முடிச்சு போட்டுடணும். முடிச்சு போட்டுட்டு பெருமாளை நல்லா பிரார்த்தனை செஞ்சுக்கணும். இது மாதிரி நான் இந்த விஷயத்துக்காக நான் உன்னை காண்பதற்காக வருகிறேன், உன்னுடைய தரிசனம் எனக்கு கிடைக்கணும், இது வேண்டிக்கிட்டு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி. சில பேருக்கு என்ன பண்ணுவாங்க, கடன் பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசங்க படிக்க மாட்டாங்க, அவங்க தேர்வில் நல்லபடியாக பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பாங்க. சில பேர் வந்து வீடு கட்டணும்னு வேண்டிப்பாங்க. சில பேருக்கு திருமணம் கை கூடணும்னு சொல்லி வேண்டுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும், தொழில் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்க அந்தந்த வேண்டுதல்களை பெருமாள் கிட்ட நம்ம சமர்ப்பிச்சுட்டு பெருமாள் கிட்ட நல்லபடியாக பிரார்த்தனை செஞ்சுக்கணும். பெருமாள் படம் இருந்ததுன்னா அந்த படத்தான இந்த முடிச்ச அவருடைய பாதத்தை வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா திருப்பதிக்கு கிளம்பும் பொழுது முதல்ல நாம என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்துக்கு நம்ம வீட்டிலே குலதெய்வத்தை நினைச்சு ஒரு கற்பூர தெய்வத்தை சாமியை கும்பிட்டுடணும். அதன் பிறகு அந்த இடத்துல நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது நமக்கு வந்து தாத்தா பாட்டிங்க இருப்பாங்க, இல்லை தாத்தா பாட்டிக்கு அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்களாம் இறந்து போயிருப்பாங்க, அவங்கெல்லாம் நமக்கு வழித்துணையாக வரணும்னு சொல்லி அவங்க கிட்ட நம்ம ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அதன் பிறகு நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நம்ம வீட்டை விட்டு கிளம்பணும். வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது நம்மளுடைய எல்லாரும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம், இது திருப்பதிக்கு மட்டுமல்ல எல்லா யாத்திரை ஸ்தலத்துக்கும் செல்லும் பொழுது பண்ண வேண்டிய மிக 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 முக்கியமான காரியம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊர் எல்லைச்சாமியை நம்ம கும்பிடணும். காவல் தெய்வத்தை நம்ம கண்டிப்பாக கும்பிடணும். இப்போ உதாரணத்திற்கு சொல்கிறேன், இன்னைக்கு வந்து சிட்டியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லைச்சாமி காவல் தெய்வம் யாருன்னு தெரியாது, கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. இப்போ ஊருங்களில் சைடில் பார்த்தீங்கன்னா, கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா எல்லை சாமி இருப்பாங்க. அவங்கள நாம் வணங்கிட்டு எங்களுக்கு இந்த பயணத்தில் நீங்கள் கூடவே வரணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டையும் ஒரு கோரிக்கையை வைக்கணும். இப்போ உதாரணத்திற்கு எங்களுடைய ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில் தான் வந்து அந்த ஊர் எல்லைச்சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தான் வந்து அந்த ஊர் எல்லையை காக்கிற அம்மன் அப்படின்றாங்க. அதனால் அந்த அம்மன் கோவிலுக்கு நாங்கள் சென்று பூஜையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் கிளம்புவோம். இது போல் தொடர்ந்து வந்து எல்லாருமே வந்து அந்த ஊர் எல்லைச்சாமி வேண்டிக்கிட்ட எந்த ஒரு யாத்திரையாக இருந்தாலும், எந்த ஒரு தல யாத்திரைக்கு நம்ம செல்வதாக இருந்தாலும் முதல்ல அந்த ஊர் எல்லைச்சாமி நம்ம வந்து உத்தரவு வாங்கிக்கிட்டு தான் போகணும். ஸோ அவங்கக்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அதன் பிறகு நம்ம கிளம்பணும். அப்படி கிளம்பும்போது திருப்பதிக்கு நாம் கிளம்பிட்டோம். அது ட்ரெயினாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது வேனு, இல்லை பப்ளிக் ப்ரைவேட் வேனு, அந்த மாதிரி எதுலேயே கிளம்புனாலும் முதல்ல நம்ம போய் தரிசிக்க வேண்டியது கீழ் திருப்பதியில் இருக்கிற அலமேல் மங்காபுரம் பத்மாவதி தாயாரை தான் வணங்கணும். பத்மாவதி தாயாரை நம்ம வணங்கிட்டு அந்த அம்மா கிட்ட நம்ம முதல்ல கோரிக்கை வைக்கணும். இது போல் நாங்கள் திருப்பதிக்கு வந்திருக்கிறோம், எங்களுடைய கோரிக்கை இது, எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றுங்க, எங்களுடைய வேண்டுதல் இது, இது நிறைவேற்றணும்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட உத்தரவை வாங்கிக்கிட்டு அந்த அம்மாவை தரிசனம் செஞ்சுட்டு, பத்மாவதி தாயாரை தரிசனம் செஞ்சுட்டு அதன் பிறகு மேல் திருப்பதி நம்ம போகணும். மேல் திருப்பதியில் போய் அங்கே போன உடனே நம்ம முடிஞ்ச அளவுக்கு மேல் திருப்பதிக்கு வந்து நடந்து போகிறது உத்தமம். கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். அந்த படிகளெல்லாம் கடந்து நம்ம மலையெல்லாம் கடந்து போகிறதுக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். அது ஒவ்வொருத்தருடைய ஸ்பீடு பொறுத்து இருக்குது. சில பேர் 3 மணி நேரத்தில் கூட போயிடுவாங்க, சில பேர் 2.5 மணி நேரத்தில் போயிடுவாங்க. அது அவங்களுடைய ஸ்பீடு, அவங்கவுங்க நடக்கிற கெப்பாசிட்டி பொறுத்து இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்து போகிறது மிக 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 உத்தமம். அதனால் நடந்து போகிறத பயன்படுத்திங்க. இல்லை நடக்க முடியல அப்படின்னா பஸ்ஸில் நீங்கள் போயிடுங்க. பஸ்ஸில் போயிட்டு திருப்பதிக்கு போய் இறங்கி மேல் திருப்பதியில் போனீங்க அப்படின்னா திருமலையில் நீங்கள் இறங்கிடுவீங்க. திருமலையில் நீங்கள் இறங்குனதுக்கு அப்புறமா அங்கே போய் நீங்கள் ரீச் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் உங்களை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அந்த டயர்ட்னஸ் எல்லாம் போனதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நேராக போய் புஷ்கரணி அப்படின்னு சொல்கிற அந்த திருக்குளத்தில் குளிக்கணும். இது வந்து சில பேர் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இல்லை வந்து பத்மாவதி தாயாரை வணங்கிட்டோமே அதனால திருப்பதியில் குளத்துல குளிக்கலாமா, எப்படி ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்துட்டு குளத்துல குளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இதில் அந்த விதமான ஒரு பாகுபாடு கிடையாது. நாம் பத்மாவதி தாயார்கிட்ட வேண்டுதல் வச்சுட்டோம், அதன் பிறகு மேலே வந்திருக்கோம். மேலே வந்து நம்ம இறைவனை தான் தரிசனம் செய்ய போகிறோம், வேற எங்கேயும் போக போகிறதில்ல. அதனால் தாராளமாக குளிக்கலாம். அந்த திருக்குளத்தில் நம்ம குளிக்கணும். திருக்குளத்தில் குளிச்சுட்டு நாம் தரிசனம் செய்யணும். திருக்குளத்தில் குளிச்சுட்டு ஏன் திருக்குளத்தில் குளிக்கணும்னு நிறைய பேர் திருக்குளத்தில் குளிக்கிறது கிடையாது. நேராக லைனில் போய் அவங்க நின்றுடுறாங்க. திருக்குளத்தில் குளிக்கணும் ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த திருக்குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருடைய நிறைய சித்தர்களுடைய ஜீவசமாதி அந்த திருக்குளத்தில் இருக்குதுன்றது ஐதீகம். அது வந்து நிறைய விஷயங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஸோ நானும் கேள்விப்பட்டிருக்கேன். கேள்விப்பட்ட விஷயத்தை தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் அந்த திருக்குளத்தில் கண்டிப்பாக குளிக்கணும். திருக்குளத்தில் குளிச்சுட்டு அங்கே வந்து உடையை மாற்றி கொண்டு பக்கத்திலே இருக்கிற வராகமூர்த்தியை நம்ம தரிசனம் செய்யணும். நிறைய பேருக்கு இது வந்து இப்போ தெரிஞ்சிடுச்சு, இருந்தாலும் நான் சொல்கிறேன். வராகமூர்த்தி தான் வந்து முதல் முதல்ல வந்து பெருமாளுக்கு வந்து அந்த திருப்பதி இடத்த வந்து கொடுத்தாரு அப்படின்னு வந்து ஒரு கதை இருக்குது. அதனால் முதல்ல வராகமூர்த்தி அவர்களும் தரிசனம் செய்யணும். வராகமூர்த்தி அவர்களை தரிசனம் செஞ்சுட்டு அவர்கிட்ட ஒரு உத்தரவு வாங்கிட்டு அதன் பிறகு வெங்கடாஜலபதி கோவிலுக்கு நாம் போய் லைனில் நிற்கணும். நம்மளுடைய லக்கு சீக்கிரமாக வந்து தரிசனம் கிடைச்சாலும் கிடைக்கும், இல்லை சில நேரங்களில் வந்து அதிக நேரம் எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கும். ஸோ அதுக்காக நம்ம கவலைப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. என்னடா ரொம்ப நேரம் நம்மளை நிற்க வச்சுட்டாங்களே, லைனில் நிற்க வச்சுட்டாங்களே, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடாது. காரணம் அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா திருப்பதி வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் ஏற்பட்ட இடம்ன்றதை நம்ம முன்னாடி சொன்னதால் நம்ம அதிக நேரம் அங்கே இருந்தால் அதனுடைய பலனே வந்து ரெட்டிப்பாக இருக்கும். அதனால் வந்து அதிக நேரம் இருந்தால் வருத்தப்படாதீங்க. ஸோ உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லை அங்கே கிடைக்கிறத கூட நீங்கள் சாப்பிடலாம். அதன் பிறகு திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்கின்ற முறையில் நம்ம இப்போ வரணும். நாம் ஏற்கனவே அந்த இடத்துல வந்து ஒரு முடிச்சு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா வீட்டில், அந்த முடிச்சை நம்ம கையில் வச்சுக்கணும். அதை எடுத்துக்கிட்டு வந்துட்டு நம்ம கையில் வச்சுக்கணும். நம்மளுடைய பேக்கெட்லேயோ இல்லை நம்மளுடைய கையிலையோ எங்கேயாவது வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நாம் என்ன பண்ணணும், திருப்பதி பெருமாளை நாம் தரிசனம் செய்வதற்காக லைனில் நிற்கும் பொழுது முடிந்த அளவுக்கு அந்த லைனில் நிற்கும் பொழுது நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கணும். ஏன்னா வந்து மூலஸ்தானத்தில் வந்து கூட்டம் அதிகம் காரணமாக நம்மளை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்துறதை தான் பார்ப்பாங்க. அதனால் வந்து முடிந்த அளவுக்கு நம்ம லைனில் இருக்கும்போதே பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டுதலை வச்சுக்கணும். இது போல் என்னுடைய வேண்டுதல் இது, நான் வந்து இது போல் வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி வந்து கடன் தீரணும், என் மகனுக்கு வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன வேண்டுதலோ அதை நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், பெருமாள் கிட்ட அந்த கோரிக்கையை முடிஞ்ச அளவுக்கு அந்த லைன்லேயே நம்ம பெருமாள் கிட்ட கோரிக்கை வச்சிடணும். வச்சுட்டு நம்ம வரும்பொழுது பெருமாளுடைய கோவில் மூலஸ்தானம் இருக்கின்ற அந்த கோபுர வாசல் இருக்கு பார்த்தீங்களா, தண்ணி வரும். நம்மளுடைய பாதத்தில் வந்து தண்ணி வந்து கழுவதற்காக வந்து பாதத்தில் வந்து தண்ணி வரும். அந்த இடத்துல அதனுடைய வாசப்படியை தாண்டின உடனே லெஃப்ட் ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பு இருக்கும், ஒரு இரும்பு கம்பு இருக்கும். அந்த இரும்பு கம்பை தரிசனம் செய்யணும். காரணம், பெருமாள் வந்து ஒரு அந்தணன் வேடத்தில் வரும்பொழுது, ஒரு பாலகன் வேடத்தில் வரும்பொழுது அது வந்து பெருமாளை அடித்த அந்த கம்பு. அதனால வந்து அந்த கம்பு வந்து நம்ம தரிசனம் செய்யணும். அது இன்னுக்கும் இருக்குது. அந்த கம்பை கண்டிப்பாக பார்த்தீங்கனாலும் தெரியும். அந்த கம்பை தரிசனம் செய்யணும். அதன் பிறகு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாசப்படியாண்ட சங்கநிதி பத்மநிதி அப்படின்னு சொல்லிட்டு குபேரர் கிட்ட இருக்கிற அந்த ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. சங்கநிதி பத்மநிதி அப்படின்றவர் குபேரருடைய ஃபோட்டோவில் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் பெருமாளுடைய காவலுக்கு அங்கே இருப்பாங்க. அவங்க தான் வந்து குபேரர்கிட்ட பணத்தை வந்து பெருமாள் பட்ட கடனுக்கு குபேரர்கிட்ட பணத்தை வந்து கொடுக்குறவங்க. அதாவது பெருமாள் கிட்ட இருந்து வாங்கி குபேரர்கிட்ட சேர்க்குறாங்க. ஏன்னா குபேரன் கிட்ட தானே கடன் வாங்கியிருக்காரு அவரு. அதனால அந்த கடனை வாங்கி கொடுக்குறவங்க தான் அவங்க. அதனால அவங்க கையில நம்ம கோரிக்கை வச்சோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வீட்டுல செல்வ செழிப்பு அதிகமாகும் அப்படின்னு அர்த்தம். அது நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், சின்ன சிலையா இருக்கும். நம்மளுடைய வாசப்படியில பாத்தீங்கன்னா குட்டியா இருக்கும் சிலை. அது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அது வந்து இப்ப நான் வீடியோல வந்து போட முடியாது. அந்த சங்கநிதி பத்மநிதின்னு சொல்லிட்டு அந்த வாச கதவுல இருப்பாங்க. அது கீழே தரிசனம் தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க முடிஞ்ச அளவுக்கு. இல்லை தொட்டு கும்பிட முடியும், அப்படி இல்லை அப்படின்னா கும்பிட்டுட்டு வாங்க, அவங்கள தரிசனம் பண்ணுங்க. அதன் பிறகு நேராக உள்ளே போனீங்க அப்படின்னா திருப்பதி பெருமாளை நம்ம சேவிக்க முடியும். அதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாம் என்றைக்குமே வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம், எந்த பெருமாள் கோவிலுக்கு போனாலும் நம்ம முதல்ல செய்யக்கூடிய விஷயம் கருடாழ்வாரை சந்திப்பது, கருடாழ்வாரை தரிசனம் செய்வது. முதல்ல கருடாழ்வாரை கும்பிடணும். அவர் தான் வந்து பெரிய திருவடி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய திருவடி அப்படின்றது அவர், சிறிய திருவடி என்பது ஆஞ்சநேயர். ஸோ முதல்ல நம்ம வந்து கருடாழ்வாரை தரிசனம் செய்யணும். கருடாழ்வாரை தரிசனம் செஞ்சுட்டு நாம் கும்பிட்டுட்டு அதன் பிறகு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பெருமாளை தரிசிக்கணும். பெருமாளை தரிசிக்கும் போது அந்த லைன்ல நம்ம நல்லா பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு பெருமாள் கிட்ட நல்லா பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஸோ பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த முடிச்சை நம்ம முடிஞ்ச அளவுக்கு கையில் வச்சுக்கிட்டே தான் நம்ம சுற்றணும். சுற்றுனதுக்கப்புறம் நம்ம பெருமாள் கோவிலுக்கு நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறமா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நேராக போய் வெளியில் தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வரும்பொழுது அந்த ஆகாய விமானம் இருக்கும். அந்த ஆகாய விமானத்துக்கு முன்னாடி பின்புறம் பெருமாளுடைய மூலஸ்தானம் இருக்கின்ற பின்புறம், அந்த பின்புறத்தில் இந்த முடிச்ச கொஞ்ச நேரம் பின்புறத்தில் வச்சுட்டு அது பக்கத்துல நம்ம உட்காந்து தியானம் பண்ணணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் வந்து கொங்கண சித்தர், 18 சித்தரில் கொங்கண சித்தருடைய ஜீவசமாதி அந்த திருப்பதி மலையில இருக்குதுன்றது ஐதீகம். அதனால அந்த கொங்கண சித்தர் இடத்துல நம்ம வந்து ஒரு கோரிக்கை வைக்கணும். நான் திருப்பதி வந்திருக்கேன், எனக்கு இது போல பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுங்க, எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நம்ம ஒரு கோரிக்கையை வைக்கணும். அவர்கிட்ட வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பாக நமக்கு ஏற்படும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும். அதை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணதுக்கு அப்புறமா நாம் வந்தீங்க அப்படின்னா, வெளியில வந்தோம் அப்படின்னா அப்படியே நம்ம திரும்பும் பொழுது மேலே பார்த்தீங்கன்னா ஆகாயத்தில் ஸ்ரீனிவாச பெருமாள் இருப்பார். ஏரோ மார்க் போட்டிருக்கோம், வெள்ளி கவசம் போட்டிருக்கோம். அதை நம்ம தரிசனம் செய்யணும். அதை தரிசனம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம வெளியில வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா பத்மநிதி அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம், நம்ம சங்கநிதி பார்த்தோம். இந்த சைடு வந்து பத்மநிதின்னு இருப்பாங்க. அவங்களையும் நம்ம கும்பிட்டுட்டு நான் குபேரர்கிட்ட நம்ம கோரிக்கையை வச்சுட்டு நாம் வெளியில் வரணும். வெளியில் வந்ததுக்கப்புறமா திருப்பதி கோவில் தரிசனம் முடிஞ்சிருச்சு. நம்ம வெளியில் வந்துட்டு லட்டுலாம் வாங்கிட்டு நம்ம யாத்திரையை முடிச்சுட்டு நம்ம கீழே போக போகிறோம். கீழே போனதுக்கப்புறமா அது கீழே போகிறதுக்கு முன்னாடி பெருமாள் கிட்ட மறுபடியும் ஒரு கோரிக்கை வச்சுட்டு, இந்த மாதிரி தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சுது, நான் அடுத்த முறை நான் உங்ககிட்ட வந்து தரிசனத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கணும். அது முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கீழ் திருப்பதி போய் கோவிந்தராஜ பெருமாளை கண்டிப்பாக தரிசனம் செய்யணும். நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ண மாட்டாங்க, அது மிக மிக தப்பு. வெங்கடாஜலபதிக்கு எந்த பவர் இருக்கோ அதே அளவுக்கு பவர் வந்து கோவிந்தராஜ பெருமாளுக்கும் இருக்குது. ஸோ கோவிந்தராஜ பெருமாளையும் நம்ம கும்பிட்டுட்டு, ஏன்னா கோவிந்தராஜ பெருமாள் எப்படி வந்தார் அப்படின்றதுக்கு ஒரு வேற ஒரு கதை இருக்குது. அந்த கதையை நான் வேற ஒரு பதிவுல போடுறேன். இந்த கோவிந்தராஜ பெருமாளை கும்பிட்டுட்டு, கோவிந்தராஜ பெருமாள் கிட்ட கும்பிட்டுட்டு தரிசனம் செஞ்சுட்டு, ஸோ திருப்பதி யாத்திரை நம்மளுக்கு நல்லபடியாக முடிஞ்சுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்த உடனே அந்த எல்லைச்சாமிக்கு நாம ஒரு நன்றி சொல்லணும், நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு நன்றி சொல்லணும். இதை சொல்லி முடிச்சிட்டதுக்கப்புறம் முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போதான் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நாம் இந்த கோரிக்கையை எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், இதெல்லாம் தரிசனத்தெல்லாம் முடிச்சிட்டோம். அந்த மூட்டை நம்ம கையில் இருக்குது, அந்த முடிச்சு நம்ம கையில் இருக்குது. அதை நம்மளுடைய பூஜை அறையில் வைத்தாலும் சரி, இல்லை பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக நம்ம வேண்டுகோள் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய பீரோலேயே வச்சாலும் சரி, இல்லை நம்ம தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா நம்மளுடைய கல்லாப்பெட்டியில் வச்சாலும் சரி, இதில் எதில் வச்சாலும் சரி, அதுக்கு 100% பலன் உண்டு. இதை முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம பூஜை அறையில வச்சு தினமும் பூஜை பண்ணாலும் நம்மளுடைய கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு பெருமாள் கோவில், நம்ம வீட்டை சுற்றி ஏதாவது ஒரு பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவில் கண்டிப்பாக இருக்கும். இப்போ சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தசாரதி பெருமாள் கோவில், அதுக்கப்புறம் வந்து திருவள்ளூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீரராகவ பெருமாள் கோவில், அதன் பிறகு வந்து காஞ்சிபுரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவில்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி வரதராஜ பெருமாள் கோவில், உலகளந்த பெருமாள் கோவில், இப்படி நிறைய இருக்குது. ஏதாவது ஒரு பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவில் அல்லது நம்ம வீட்டாண்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெருமாள் கோவிலை போயிட்டு தரிசனம் செய்யணும். நம்ம திருப்பதியில முடிக்காணிக்கை கொடுத்திருந்தால் அந்த மொட்டையை நாம் அந்த பெருமாள் கிட்ட போய் காமிச்சிட்டு வரணும் அப்படின்றது நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. எங்களுடைய பாட்டனார் கூட என்ன சொல்லுவார் அப்படின்னா, திருப்பதி பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு சென்னையில் நாங்கள் இருக்கிறதால நேரடியாக வந்து பார்த்தசாரதி பெருமாள் கோவிலுக்கு அந்த மொட்டையை காண்பிக்கணும், நான் திருப்பதிக்கு கொடுத்த காணிக்கையை உங்ககிட்டயும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப விசேஷமானது. இது வந்து முன்னோர்கள் வகுத்த ஒரு நியதி, ஒரு வரைமுறை. இதையே நாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நல்ல பலனை எம்பெருமான் ஸ்ரீனிவாச பெருமாள் நமக்கு கொடுப்பார் அப்படின்றது ஐதீகம். திருப்பதிக்கு போகிறவங்க அத்தனை பேருமே இதை கடைப்பிடிங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் சுபிக்ஷங்கள் கிடைக்கும், எல்லாம் வல்ல நன்மையும் கிடைக்கும். எல்லா வல்லமும் பெற்று எல்லாரும் நன்மையோடு வாழணும் அப்படின்றது தான் என்னுடைய உயரிய நோக்கம். அதற்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். ஸோ tirupati பற்றிய வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்ல விஷயங்களை நான் கண்டிப்பாக கேட்டுக்கிறேன். எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றத என்னுடைய உயரிய நோக்கம். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.